بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, தினம் ஒரு குர்ஆன் வசனம் அதனுடைய விளக்கங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உம்மிடத்தில் உறுதிமொழி எடுத்தோர் அல்லாவிடத்திலே உறுதிமொழி எடுக்கின்றனர். திருமறை குர்ஆனுடைய இந்த வசனத்தில் அவர்களின் கைகளின் மீது அல்லாவினுடைய கை உள்ளன, யாரேனும் முறித்து விட்டால் அவர்கள் தங்களுக்கு எதிராகவே முறித்து கொள்கின்றனர். யார் அல்லாவிடத்தில் எடுத்திருக்கக்கூடிய உறுதிமொழியை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை வழங்குகிறான் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உறுதிமொழி எடுத்தால், உடன்படிக்கை எடுத்தால், பையத்து எடுத்தால் அது அல்லாவிடத்தில் எடுத்திருக்கக்கூடிய உடன்படிக்கையாக ஆகும், அல்லாவிடத்தில் எடுத்திருக்கக்கூடிய பையத்தாக ஆகும், அல்லாவிடத்தில் எடுத்திருக்கக்கூடிய உறுதிமொழியாக ஆகும் என்று திருமறை குர்ஆனுடைய இந்த வசனம் சொல்லுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து உடன்படிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இன்னொரு வசனத்துல கூட சொல்லி காட்டுகிறான். அறுபதாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனத்துல, அதுலையும் அதே மாதிரி புகாரி மாதிரியான நூல்களையும் நீங்க பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து உறுதிமொழி எடுத்திருப்பார்கள். நாங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டோம், நாங்கள் திருட மாட்டோம், எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் கொல்ல மாட்டோம் அப்படியெல்லாம் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உறுதிமொழி எடுத்ததாக நம்ம குர்ஆன்லையும் பார்க்குறோம், அதே மாதிரி புகாரி போன்ற நூல்களிலும் பார்க்குறோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மார்க்க விஷயத்தில் நான் சரியாக நடந்து கொள்வேன், நான் வந்து மாறு செய்ய மாட்டேன், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாமல் என்னால் இயன்ற அளவுக்கு நான் சரியாக நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி எடுத்த சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. அதே மாதிரி ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொல்லி காட்டுறாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, நான் உங்களுக்கு இந்த மாதிரி நான் உடன்படிக்கை எடுக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என்னால் இயன்ற அளவுக்கு நான் செய்வேன் என்று நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றும் கொடுத்ததாக ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மார்க்கத்தில் நான் சரியாக நடந்து கொள்வேன், பேணுதலாக நடந்து கொள்வேன், அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டேன், இணை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உடன்படிக்கையை எடுத்த நிகழ்வுகளை நம்ம பரவலாக பார்க்கிறோம். இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம்தான். ஆனால் மார்க்கத்தில் நான் சரியாக நடந்து கொள்வேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே எடுக்கக்கூடிய உறுதிமொழியை, உடன்படிக்கையை நாம வேற யார்ட்டையாவது எடுக்கலாமா? வேற யார்ட்டையாவது எடுக்க முடியுமா? எடுக்கலாமான்னு கேட்டா எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த வசனத்திலேயே, இந்த நாற்பத்தி எட்டாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்திலேயே அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? உன்னிடத்திலே உறுதிமொழி எடுத்தோர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உறுதிமொழி எடுத்தோர் அல்லாவிடத்தில் உறுதிமொழி எடுத்தோர் ஆவார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட உறுதிமொழி நம்ம எடுத்தோம்னு சொன்னா அது அல்லாஹ் கிட்ட எடுத்த மாதிரி ஆயிரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாம வேறு வேறு அவங்களுடைய காலத்துக்கு பின்னால் வந்த ஆன்மீகங்களை சொல்லக்கூடியவங்க அல்லது மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவங்க, இயக்க தலைவர்கள், இவங்க கிட்டெல்லாம் போய் ஒரு உறுதிமொழி எடுத்தால் அந்த உடன்படிக்கை என்பது அல்லாவிடத்தில் எடுத்த உடன்படிக்கை மாதிரி ஆகுமான்னு கேட்டா ஆகாதுங்கிறதுக்கு இந்த வசனமே சான்று. இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? உன்னிடத்தில் உறுதிமொழி எடுத்தோர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உறுதிமொழி எடுத்தால் அது அல்லாவிடத்தில் எடுத்ததுக்கு சமம். அது நியாயம் தானே, சரிதானே? அல்லாவினுடைய தூதராக இருக்கிறார்கள். அப்போ அல்லாவினுடைய மார்க்கத்தை சொல்வதற்காக அல்லாஹ் தன்னுடைய தூதரை, ஒரு பிரதிநிதியை அல்லாஹ் என்ன செய்றான்? தன்னுடைய மார்க்கத்தை சொல்வதற்காக மக்களுக்கு அனுப்புகிறான். அப்போ தூதர்கிட்ட எடுத்த உறுதிமொழி என்பது அதை அனுப்பியவனிடத்தில் எடுத்ததுக்கு சமமாக மாறிவிடும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதர் என்ற அந்தஸ்தில் இருக்கிறதுனால அவங்க கிட்ட உறுதிமொழி எடுப்பது, மார்க்க ரீதியாக உறுதிமொழி எடுப்பது நியாயமானது, சரியானது. ஆனால் அல்லாவிடமிருந்து அனுப்பப்படாத தூதர் என்ற அந்தஸ்தே பெறாத மற்றவர்கள் மீது நாம் ஒரு உடன்படிக்கை எடுத்தா நாம யாருக்கிட்ட உடன்படிக்கை எடுக்கிறோமோ அவங்கள அல்லாவுடைய தூதருடைய இடத்துக்கு வைக்கிறோம்னு வராதா? அது அல்லாவுடைய கோபத்துக்குரிய ஒரு செயல்னு ஆகாதா? அப்போ நம்ம இதுல என்ன கவனிக்கிறோம்னு கேட்டா, மார்க்க ரீதியான ஒரு விஷயங்களை நாம உடன்படிக்கை எடுப்பதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எடுக்கக்கூடிய உடன்படிக்கை என்பது அல்லாவிடத்தில் எடுத்த உடன்படிக்கைக்கு சமம் என்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதே மாதிரி இது அல்லாம சில பையத்துகள் மார்க்கத்தில் உள்ளதுதான். அதாவது மார்க்க ரீதியான இந்த உடன்படிக்கை அல்லாம குடுக்கல் வாங்கல் ரீதியான உடன்படிக்கை பண்றோன்னு வைங்க. நான் என்னுடைய வீடை உங்களுக்கு எழுதி வைக்கிறேன், என் சொத்தை உங்களுக்கு தர்றேன், நான் இத்தனை லட்ச ரூபா பொருளாதாரம் தர்றேன் இப்படின்னு சொல்லி ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கு உடன்படிக்கை எடுக்கலாமான்னா எடுக்கலாம். அது மார்க்க ரீதியாக குற்றம் கிடையாது. இது மார்க்கத்தில் எடுக்கப்பட்ட உடன்படிக்கை மாதிரி வராது.